தமிழ்நாடு என்று பெயர் வைக்கக் கோரி 76 நாட்கள் பட்டினி போராட்டம் இருந்து உயிர் நீத்த பெருந்தமிழர் நமது ஐயா தியாகி சங்கரலிங்கனார் அவர்களினுடைய 60ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி 13/10/2016 காலை 10:30 மணி அளவில் கிண்டியிலுள்ள தியாகிகள் நினைவிடத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
உரிமைகளை கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழ்நாடு பெயர் வேண்டி தன் உயிரை ஈகம் செய்த எங்கள் ஐயா சங்கரலிங்கனார் அவர்களுக்கு புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். தமிழ்நாடு பெயர் இங்கே, தாய்மொழி தமிழ் எங்கே? மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம் தமிழ்நாட்டை தமிழர் நாடாய். நாம் தமிழர் மீட்டெடுப்போம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். நாம் தமிழராய் ஒன்று.
இந்நிகழ்வில் கட்சி உறுப்பினர்கள் பெருந்திரளாக பங்கேற்றனர்.